தமிழ்நாடு மாணவர் இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் மடந்தையிலேருந்து மோகன். தேதி வந்து மே 3, 2025. காலையில் வந்து கொஞ்சம் அறுக்க ஆரம்பித்தேன் எள். இன்றைக்கி கரெக்டாக 3 மாதம் ஆயிருக்கு. ஜனவரி இறுதியில் விதைச்சது. பனிலேயே அங்கங்கே ஒன்று ஒன்று தான் முளைச்சிருந்தது மாதிரி இருந்தது. மெல்ல மெல்ல வந்தது, அங்கங்கே அலக்கலக்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த 3 மாதம் கழித்து இன்றைக்கி பார்க்கும்போது இல்லை, வயல் முழுக்க எள் வந்து நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது பார்க்குறக்கு. இது மட்டும் அறுத்துருக்கிறேன், கொஞ்சம் இன்னும் அறுக்கணும். ஒரு 2 ஆள் விட்டு அறுத்துடலான்ற மாதிரி தெரியுது. இல்லை அது கூட போகுமான்னு தெரியல. ஏன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் தான் இருந்தது, இப்போ நிறைய இருக்குது தெரியுது. அது விரியுது அப்படியே. ஒரு எள்ளு செடி வந்து பார்த்திங்கன்னா திரிகோண்டா சின்னோண்டா வருது. அது அப்படியே பார்த்திங்கன்னா பெருசாக விரிவடையுது. விரிவடைகிறதுனால பார்த்திங்கன்னா நிறையா நல்லா நிறையா வந்துடுது. வந்துட்டு நல்லா தெரியுது. பார்ப்போம் இது எவ்வளோ வருது அப்படின்ட்டு விளைச்சலை பார்க்கலாம். நன்றி.